நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, மொட்டை மாடியில் டேம்ப் ப்ரூஃப் பெயிண்ட் அடிக்கிறோம். இந்த டேம்ப் ப்ரூஃப் வந்து நம்ம வந்து மூணு கோட்டிங் ஏற்றுறோம் தரையில். செவுரில் வந்து ரெண்டு கோட்டிங் ஏற்றுறோம். இப்போ செவுரு வந்து பிரச்சனை இல்லை. இப்போ தரையை வந்து பார்ப்போம். தரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ இது காட்டும் பார்த்தீங்களா, இது வந்து ஃபஸ்ட்டு கோட்டு, இது வந்து ப்ரெஷ்ஷில் பண்ணது. இது ரெண்டாவது கோட்டு, இது வந்து ரோலரில் பண்ணுறோம். இப்போ என்ன விஷயம்னா, இந்த ப்ரெஷ்ஷில் பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு கோட்டு ரோலரில் பண்ணாலும் சரி, இந்த இடத்துல நேற்று மாலை, அதை வந்து சாயந்தரத்தில் வந்து அடிச்சுட்டு போயிட்டோம். அதோட இப்போ காலையில் ஒரு ஆறு மணிக்கு வந்து இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதை வந்து ரெண்டாவது கோட்டு அடிச்சுட்டு வந்துட்டோம். அதுதான் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் பாருங்கள். ரெண்டாவது ஃபஸ்ட்டு கோட்டு ரெண்டாவது கோட்டுக்கும் வித்தியாசம் தெரியும். அதுக்காக தான் இதை கொஞ்சமாக விட்டு விட்டு வச்சுருக்கிறோம். இப்போ என்ன விஷயம்னா, நான் சொல்ல வர்றது, இப்போ ஹவுஸ் ஓனருங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லாருமே எல்லாருமே சொல்கிறேன் நான், என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி கால் வச்சு இப்படி நடக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோட் மேலே இப்படியே கால் வச்சு நடக்கும்போது ஒரே இடத்துல நிற்கிறாங்க. அப்போ ஒரே இடத்துல நிற்கும்போது அதில் இருக்கிற அந்த வந்து பசை இருக்கும். பசை மாதிரி அந்த பெயிண்டில் வந்து அந்த எண்ணெய் பசை மாதிரி இருக்கும். அது வந்து என்ன பண்ணும், நம்ம காலில் வந்து ஒட்டும். அப்போ ஒட்டும்போது ஒரே இடத்துல நிற்க நின்று அப்படியே ஒட்டினே இருக்கும்போது இப்படி எடுத்தோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல வந்து அந்த பெயிண்ட் வந்து பிச்சுன்னு வரும். ஒரு பபுள்ஸ் மாதிரி வரும், பிச்சுன்னு வரும். இதுதான் விஷயம். இதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, இதுக்கு வந்து நம்மளை வந்து சந்தேகப்பட்டு எல்லாருமே வந்து நம்மளை அதுமாரி கேட்குறாங்க. இது பொதுவாக வந்து எல்லா பெயிண்டருக்குமே வர்ற விஷயம் இது. இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு ஒரு கோட்டிங்க்கும் ரெண்டாவது கோட்டிங்க்கும் நாலு மணி நேரம் இடைவேளைன்றாங்க. அந்த பெயிண்ட்டு டப்பாலே போட்டிருக்கு, நாலு டு ஆறு மணி நேரம் அப்படின்னு. இது வந்து ஆறு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஒன்றும் கேட்டால் ஆறு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. அப்படி இருந்துமே வந்து இதில் வந்து லைட்டாக அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். ஆனால் கா கால்லெல்லாம் ஒட்டாது, பெயிண்ட் வந்து காலில் ஒட்டாது. அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கிறதுனால அதை ஒரே இடத்துல நம்ம நிற்கும் போது அதை பிச்சுக்கு பிச்சுக்குன்னும். அதுதான் விஷயம். அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம மேலே டவுட் போட்டு அந்த வேலை முடிகிற வரைக்கும் நம்மளை ஒரு வழி பண்ணிடுறாங்க. இதுதான் விஷயம். நான் இது வந்து ஏன் சொல்கிறேன்னாக்கா, இது எல்லா இடத்துலையும் நான் அனுபவிக்கிறதுனால இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம் அப்படின்னு, இதை ஒரு தெளிவுபடுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விஷயம் சொல்கிறேன் நான். அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு நாலு மணி நேரம் கழித்து ஒரு கோட்டிங் அடிக்கிறோம் அப்படின்னாலும், நாங்கள் வந்து எப்படி அடிப்போம் அப்படின்னாக்கா, காலை வந்து ஒரே இடத்துல வைக்க மாட்டோம். அடிக்கடிக்கும் மாற்றி மாற்றி காலை அடிக்கடிக்கும் மாற்றி மாற்றி வச்சுன்னே இருப்போம். அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் வந்து நாங்கள் ஒரு நேக்காக பெயிண்ட் அடிச்சுட்டு தூரம் வந்துடுவோம். இது வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் வந்து கண்டிப்பாக வந்து காயணும், காய விடணும். அது வரைக்கும் யாரும் மொட்டை மாடிக்கு மொட்டை மாடிக்கு வரக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது. செருப்பு கோல் செருப்பு கால் போட்டுக்கின்னு யாரும் மேலேயே வரக்கூடாது. இதுதான் வந்து இதனுடைய கண்டிஷன். அதே போல் பெயிண்ட் அடித்து ரெண்டு நாளில் வந்து நல்லா மெல்ட் மெல்ட் ஆகிடும் பெயிண்ட்டு. அந்த வெயில் காயும் போது நல்லா மெல்ட் ஆகிடும். அந்த மெல்ட் ஆகிற வரைக்கும் நீங்கள் விடணும். அதை விடலை அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு காலை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா பிசு பிசான்னு ஒட்டாது. ஏன்னா மெல்ட் ஆகிடுதுல்ல. இதுதான் விஷயம். ஒரு சிமெண்ட்டு கலவை வச்சு பூசும் போதும் அதுக்கும் ஒரு செட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு விடணும். அந்த மறுநாள் வந்து தண்ணி ஊற்றி க்யூரிங் பண்ணுறோம்ல, உடனே பூசிட்டோம், ஆ அவ்வளோதான் அது நல்லாயிடுச்சு அப்படின்னு நான் சொல்கிறோம். அந்த மாதிரி தான் இதுவும் பெயிண்ட்டும். அதனால் பெரும்பாலும் வந்து ஃபஸ்ட்டு கோட்டு, ரெண்டாவது கோட்டு, மூணாவது கோட்டு எது இருந்தாலும் சரி, வீட்டுக்காரங்க பொறுத்த வரைக்கும் மேலே வந்து சும்மா லைட்டாக அப்படி நான் ஒரு ரெண்டு அடி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தூரம் போயிடணும். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா அவங்க வீட்டுக்காக நன்மைக்காக தான் சொல்கிறேன் நான். இது எதுவுமே தெரியாமல் வேலை செய்கிறவங்கள வந்து குறை சொல்லிக்கின்னு வேலை செய்கிறவங்கள வந்து அது என்னவோ ஒரு சந்தேக பார்வையோடு பார்க்கறது எனக்கு மனசுக்கு வந்து செட் ஆகலை. அதுதான் ஒரு வீடியோவை போடலான்னு பார்த்தேன். சரி, இப்போ தான் ஒரு டைம் கிடச்சிது. ரொம்ப நாளாக இருந்த மனசில் ஒரு இது அது, அதனால் இப்போது அதை சொல்கிறேன். இதுதான் உண்மை. உண்மைன்றத அதை தான் நான் சொல்கிறேன். அதை நண்பர்களே, நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாக்கா சாரி. நன்றி, வணக்கம்.